ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை பழனி என்னோடய பேர். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, தேவகோட்டை பக்கத்தில் ஓரியூர் என்ற புனித மாதா கோயிலில் இங்கே வந்திருக்கேன். இந்த இடம் வந்து புனித மாதா கோயில், அருளானந்தா திருத்தலம், ஓரியூர் இந்த இடம். இதுதான் அந்த அருளானந்தார் அவருடைய சிலை அழகாக வடிவமைத்திருக்காங்க. இதான் அந்த கோயில். இந்த அருளானந்தார் கோயிலுக்கு வந்து போனால் அவ்வளோ நன்மைகள், சிறப்புகள் எல்லாம் நன்றாக நடைபெறும். இதுதான் முன்பக்கம் வாசல்படி. இது வந்து அருளானந்தா ஸ்கூலு. இந்த இடம் ஸ்கூலு. இப்போ இந்த ஸ்கூல்லாம் வந்து வேலை நடக்கிறனால இங்கே இல்லை, பக்கத்தில் ஸ்கூல் நடக்குது. நல்லா மரங்கள், செடிகள், பூந்தோட்டமாக அழகாக உள்ளது.
வாராது.
இதுதான் அந்த அருளானந்தா, இது அருளானந்தா திருத்தலம்.
மக்கள் காளையை நான் தயார் செய்து திரையில் உயர்த்துகிறேன். நானும் உபயோகிக்க மாட்டேன்.
இந்த இடத்துல தான் ஒரு தலை துண்டிக்கப்பட்டதுன்னு இங்கே போட்டிருக்காங்க.
நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள், நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன்.
நான் வரையில் இப்போ வந்து பூஜை நடந்துக்கிருந்துச்சு
அதற்கு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கும் கடவுளே உண்மை கடவுள் என்றார்.
இந்த கோயிலில்.
மக்கள் அனைவரும் பதில்மொழியாக, நீர் சொல்வது சரியே என்றனர்.
மிக சிறப்பாக இருக்குது கோயில்.
பிறகு எலியா பாகால்.
இதுதான் கோயில் உள்ள அருளானந்தர் அதை எப்படி வெட்டுனது அது. இது கோயில் உள்ள அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இயேசுவின் திருத்தலம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் வீடியோ எடுத்து நிறையா போட்டுக்கிருக்கேன். சப்ஸ்கிரைப் ஷேர்ஸே காணும். இந்த வீடியோ வந்து எடுத்து போடுறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.